செய்திகள் மூலமாக உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் உற்சாகம் மகிழ்ச்சி தொற்றிக்கொள்ள காயங்கள் கவலைகள் எல்லாமே இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது என பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோவில் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்படி ஸ்கிப் பண்ணீங்கன்னா சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் சுபகாரி தினமாக, திருமண நாள் போன்ற சுபகாரி தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் அகவை தினமாக கொண்டாடக்கூடிய பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் ஈடுபடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. இன்றைய தினம் நமது ராசிக்கான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு இழைக்காமல் நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு பூர்ணமான கடவுள் அருள் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 18ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 2ஆம் நாள் இன்றைய தினம். இந்த மாசம் கார்த்திகை மாசங்கிறதுனால இந்த மாசம் முழுவதுமே அதிகாலையிலேயே வீட்டு வாசல்ல இருந்து விளக்கு வைப்பது நல்லது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் பெருமாள் கோயிலுக்கு சென்று ஆண்டாளுக்கு மாலை அணிவித்து வழிபாடு செய்வதும் உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இந்த கிரக சேர்க்கையானது குரு பார்வையை பெறுகிறது. இன்றைய தினம் 12ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானும், 9இல் குரு பகவானும், 10ஆம் இடத்தில் ராகு பகவானும் காணப்படுகிறார்கள். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் மேலும் இன்றைய தினம் 5 கூடிய புதன் பரிவர்த்தனை பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு மனதிற்கு இனிமையான, காதிற்கு குளுமையான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல செய்திகள் உங்களது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. உங்களது நண்பர்கள் நல்ல தகவல் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. இப்பொழுது இரண்டு விஷயங்கள் ரொம்ப சூப்பராக நடக்குங்க. ஒன்று என்னன்னா, வேலை தேடும் இளைஞர்களுக்கு மனதிற்கு பிடித்தமான உங்களுக்கு பொருத்தமான நல்ல வேலைகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு. எனவே வேலை வாய்ப்புக்காக ஏதாவது இன்டர்வியூ நீங்கள் உங்களுக்கு அட்டன் பண்ண வேண்டியிருந்தா இன்றைய தினம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. திருமண முயற்சிகளும் இப்பொழுது சிறப்பாக கைகூடும் என்பதால் இந்த தருணத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது நல்ல நேரம், திருமணத்திற்காக நல்ல நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. எனவே அதை நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்குங்க.
இன்றைய தினம் நல்ல செய்திகள் கிடைக்கும். மேலும் திருமண முயற்சிகள், உத்தியோக முயற்சிகள் கைகூடும். மேலும் இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உயர்கல்விக்காக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்காக உங்களது நண்பர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. உங்களது நண்பர்கள் உங்களது ஆரோக்கியத்தில் ஹெல்த்தை வந்து பராமரிக்க கண்டிப்பாக தக்க ஆலோசனைகளை தருவாங்க. அது உங்களுக்கு மனசுல வந்து புதிய ஊக்கம் தருவதாக அமையுங்க. இன்றைய தினம் நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படும். பண வரவுகள் உண்டு. உணர்வுபூர்வமாக உத்தரவாதம் ஏதாவது தேடுறீங்க அப்படின்னா உங்களது உதவிக்கு வந்து முதியவர்கள் வந்து உதவி செய்வாங்க. எனவே முதியவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது ரொமான்டிக் அனுபவம் கொஞ்சம் குழப்பமாக இருக்கலாம். எனவே எந்த விதமான குழப்பங்கள் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் நிதானித்து செயல்படுவது நல்லது நண்பர்களே. குழப்பமான சூழ்நிலையில் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள், காரியங்களை பலரும் பாராட்டக்கூடிய ஒரு சிறந்த யோகமான தினமாக அமைப்பெறுவீங்க. எனவே உங்களது காரியங்கள் மூலமாக உங்களுக்கு பாராட்டுகள் மற்றும் நல்ல ஒரு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது தொழில் நல்ல வளர்ச்சியை பெறும். தொழில் வளர்ச்சிக்கு தொலைதூரத்திலிருந்து ஒரு நல்ல தகவல் வந்து உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வீட்டில் சில ஹோமங்கள், சடங்குகள், புனித நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கு. இன்றைய தினம் உங்களது மன வேதனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா உங்களது இல்வாழ்க்கை துணையின் அன்பின் காரணமாக உங்களது மனசில் இருக்கக்கூடிய காயங்கள், வேதனைகள் எல்லாமே இன்னைக்கு காணாமல் போகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணையின் அன்பு இன்றைய தினம் உங்களுக்கு அபரிமிதமாக கிடைக்கும். அது நிச்சயமாக உங்களது மனதிற்கு நல்ல ஒரு இதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே கண்டிப்பாக உங்களது இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக இனிமையாக இருக்கும். மேலும் காதல் வாழ்க்கையும் நல்ல சிறப்பாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல செய்திகள் கிடைப்பதால் இன்றைய தினம் நாள் முழுவதும் நீங்கள் உற்சாகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும்னு நினைங்களா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ண பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. ஒன்று என்னன்னா உங்களுக்கு ஆன் டைம்ல தினசரி rasi palangal பற்றின நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவதா எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் ஆதரவுக்கு அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். உங்கள் ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி நண்பர்களே. புதியவராக நீங்கள் இருக்கும் பொழுது நீங்களும் எங்களுக்கு ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நமது கடகம் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நீங்கள் பிரவுன் கலர் மற்றும் கிரே கலரை யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 8 8ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நமது கடகராசி என்பர்களில் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது மனக்கவலை எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களது மனக்கவலைகள் இன்றைய தினம் காணாமல் போக உங்களது வாழ்க்கை துணையின் அன்பு கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்குங்க.
அதற்கு உங்களது இல்லற வாழ்க்கை கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. எனவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வெற்றிகரமான நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு அந்த செய்திகள் கிடைப்பதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது மனமகிழ்ச்சி உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் தொற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது கருதிய காரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதிலும் சுபகாரியம், திருமணம் மற்றும் இதர சுபகாரியம் குறித்த செயல்பாடுகள், அதற்குண்டான முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். நீங்க நினைச்ச மாத்திரத்துல நினைச்ச இடத்துல உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வரங்கள் அமையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. நல்ல வாய்ப்புகள் இருக்கு. திருமணத்திற்காக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த விதமான சுபகாரிய முயற்சிகளையும் இப்பொழுது நீங்கள் செய்யலாம். இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சில வெளியூர் பயணங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களோடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. அலுவலக பணிகளில் சில மாற்றங்கள் உங்களது உயர் அதிகாரிகளின் ஆலோசனைகள் மூலமாக நீங்கள் செய்வீங்க. அது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து சில உதவிகள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுடைய சிக்கல்கள் எல்லாம் அதன் மூலமாக குறையுங்க. உங்களுக்கு ஆதரவு பெருகும் நாள் இன்றைய தினம். எனவே மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியங்க. தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு தெரிவிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்த்துட்டு அப்படியே போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்களை நீங்கள் பதிவிடுவதுடன் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக தினசரி rasi palangal உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் நாளை தின சனிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.